திருமலா திருப்பதி தேவஸ்தானம் அங்க வழங்கக்கூடிய சுவாமி கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த பிரசாதத்துல அனிமல் ஃபேட் இருக்குன்ற ஒரு விஷயத்த அந்த லேப் ரிப்போர்ட் மூலமா, அந்த என்டிடிபின்னு சொல்லக்கூடிய அந்த லேப் ரிப்போர்ட் மூலமா வெளியே வந்ததுன்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கான ப்ராப்பரான கன்க்ளூஷன் இன்னுமே வரல. ஆனா அதுக்கு முன்னாடியே திருமலா திருப்பதி தேவஸ்தானம் போர்டு அண்ட் அங்க இருக்க முக்கியமான மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து, முக்கியமா அந்த அர்ச்சகர்கள்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அதுல தலைமையா இருக்க ஒருத்தர் எல்லாத்தோட அட்வைஸ் படி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஹோமம் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆந்திராவோட சிஎம் சந்திரபாபு நாயுடு சிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டீமை ஸ்பெஷலாக இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு அசைன் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பர்டிகுலரான இஷ்யூவை வந்துட்டு கம்ப்ளீட்டாக நீங்கள் உள்ளார போய் செக் பண்ணணும், அனலைஸ் பண்ணணும், இதுக்கான கன்க்ளூஷன் மக்கள்கிட்ட கொடுத்துதான் ஆகணுன்ற ஒரு விஷயத்துக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்கன்னு நம்ம சொல்லணும். அதுக்கு முன்னாடியே செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மண்டே மார்னிங் சிக்ஸ் ஏஎம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்க இருக்க எட்டு அர்ச்சகர்கள், மூணு ஆகம அட்வைசர்ஸ், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு சாந்தி ஹோமம் ஒன்று கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆறு மணிக்கே பெருமாள் திருப்பதி பாலாஜி கிட்ட போயிட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு, ஏன்னா யூஸ்வலா இது வந்துட்டு நம்மளோட ட்ரெடிஷன்லேயே இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். எந்த ஒரு கல்ச்சர் எடுத்தாலுமே சரி, ஒரு விஷயத்த நம்ம பண்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த கடவுள்கிட்ட போயிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு பண்ணுவாங்க. அதே மாதிரி திருப்பதி பாலாஜி அவர்கள்ட்ட போயிட்டு இவங்க வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த ஹோமத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இவங்க எதை வச்சு க்ளீன் பண்ணியிருக்காங்கன்னா, பஞ்ச கவ்யாஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சு வேல்யூடு ஐட்டம்ஸ் ஃப்ரம் கவுன்னு சொல்றாங்க. அது பசுக்கிட்டேருந்து வரக்கூடிய புனிதமான ஒரு அஞ்சு ஐட்டம்ஸை வச்சு தான் இவங்க இந்த ஹோமத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த வாஸ்து ஸ்டிக்கை எடுத்துக்கிட்டு கோயிலோட பரிகாரம் அங்கே சுற்றி வருவோம் பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு அங்கே லட்டு பொட்டு முன்னாடி சொல்லியிருந்திருப்போம், லட்டு பொட்டு, இந்த லட்டு கிச்சன் அங்கே டெம்பிள்குள்ளே இருக்கக்கூடிய அந்த லட்டு செய்கிற அந்த டெம்பிள் கிச்சனை தான் நம்ம லட்டு பொட்டுன்னு சொல்லுவோம். அந்த லட்டு கிச்சனில் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அந்த என்ன சொல்ற அந்த புனிதமான நீரை எல்லாத்தையுமே தெளிச்சு விட்டுருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். வராக சுவாமி டெம்பிள்லையும் தெளிச்சிருக்காங்க. கூடவே வந்துட்டு பேடி ஆஞ்சநேயா டெம்பிள்லையும் இவங்க வந்துட்டு அந்த ஓமத்துல பண்ண அந்த புனிதமான நீரை தெளிச்சிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இப்படி எல்லாமே பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ எல்லாமே பியூரிஃபைடு ஆயிடுச்சு. பியூரிஃபைடு ஆனதுக்கு அப்புறமேட்டு இப்போ எல்லா பக்தர்களும் போய் திருப்பதி பாலாஜியை தரிசனம் பண்ணிட்டு லட்டுவை வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இது மெயினாக பண்ணதுக்கான ரீசன் கோயிலோட புனிதத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் அங்கே பண்ண மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணுறதுக்காகவும் தான் இந்த ஒரு ஹோமத்தை கண்டக்ட் பண்ணணுன்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணுறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ நந்தினி கீ வந்துட்டு ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தே நந்தினி கீ, அந்த கர்நாடகா மில்க் ஃபெடரேஷன் அங்கேருந்து வரக்கூடிய அந்த நந்தினி கீ, அந்த கீ வந்துட்டு கிட்டத்தட்ட செவன் டேங்கர்ஸ்ன்னு சொல்றாங்க. பதிமூணாயிரம் லிட்டர் ஆஃப் கீ வந்துட்டு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துக்கு வந்துருச்சு. ஸோ இனிமேட்டு குவாலிட்டி ஆஃப் கீ வந்துட்டு ரொம்பவே ஹை ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்குன்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஸோ இந்த என்டிடிபின்னு சொல்லக்கூடிய National Dairy Development Board seventy five lakh worth of equipment அந்த கீயோட குவாலிட்டியை டெஸ்ட் பண்றதுக்காகவே திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துக்கு டொனேட் பண்ண போகிறாங்க. இது டிசம்பர் இல்லைனா ஜனவரியில் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிடுவாங்கன்ற ஒரு விஷயத்தையும் இவங்க டிடிடி மேனேஜ்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இதனால அங்கே தயாரிக்கக்கூடிய அந்த இன்க்ரீடியன்ஸில் அந்த பொருட்களில் வந்துட்டு கண்டிப்பாக ஹை ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி தான் இனிமேட்டு ப்ரொவைட் பண்ண போகிறோன்றத ஒரு ஸ்ட்ராங்காக அவங்க சொல்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஒரு நியூஸ், திருப்பதி லட்டுல அனிமல் ஃபேட் வந்துடுச்சு, இதுக்கப்புறம் திருப்பதி லட்டோட பிஸ்னஸ் குறைய போகுது, லட்டு சேல் ஆகுறதே ரொம்ப குறைய போகுதுன்னு எதிர்பார்த்த சமயத்தில் என்ன நடந்திருக்குன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்திருக்கு. டிடிடி மேனேஜ்மெண்ட்டே ஒரு ஃபிகர்ஸை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஃபிகர்ஸ் பார்க்கலாம் நம்ம. செப்டம்பர் நைன்டீன்த்லேருந்து செப்டம்பர் டுவெண்ட்டி டூ வரைக்கும் இமேஜினே பண்ண முடியாத ஒரு சேல்ஸ் தான் லட்டூஸில் நடந்திருக்குன்னு நம்ம சொல்லணும். September nineteenth three point five nine lakh laddu sold out ஆயிருக்கு. September twentieth three point one seven lakh laddu sold out ஆயிருக்கு. September twenty first three point six seven lakhs laddu sold out ஆயிருக்கு. September twenty second three point sixty lakh laddu sold out ஆயிருக்கு. என்ன இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பார்த்தா, யூஸ்வலாக லட்டூஸ் விற்பனை ஆகுது பார்த்தீங்களா, அதோட கூடுதலாக அறுபதாயிரம் லட்டு சேல் ஆகியிருக்குன்னு சொல்றாங்க. என்னதான் இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் வந்தாலும், அனிமல் ஃபேட் என்ன மாதிரி நியூஸ் வந்தாலும், இந்த லட்டூஸ் வந்துட்டு மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்புள்ள ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா சுவாமி கிட்ட இருந்து வரக்கூடிய பிரசாதம், அங்கே இருக்க சேல்ஸ் நிற்கிற மாதிரியே தெரியல, அது அப்வோர்டில் தான் போய்கிட்டே இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கப்புறம் அங்கே, ஏன்னா யூஸ்வலாகவே அங்கே நம்ம ஒரு லட்டு மேக்கிங்க்கு பர் டேக்கு அவங்க கிட்டத்தட்ட மூணு லட்சம் லட்டு கிட்ட அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டன்ஸ் ஆஃப் கீ தேவைப்படும். நெய் வந்துட்டு ஃபிஃப்டீன் டன்ஸ் தேவைப்படும். ஃபிஃப்டீன் டன்ஸ்னால் ஆல்மோஸ்ட் வந்துட்டு பதினஞ்சாயிரம் கிலோகிராம் சொல்லலாம் நம்ம. ஸோ அவ்வளோ அளவுக்கு நெய் வந்துட்டு டெய்லியும் பயன்படுத்துவாங்க. அந்த நெய்யில் வந்துட்டு இனிமேட்டு high standard quality of ghee தான் நம்ம பயன்படுத்தணுன்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்கன்னு தான் சொல்லணும் டிடிடி. ஏன்னா இது ஒருத்தர் ரெண்டு பேரோட values and sentiments and culture கிடையாது. இது கோடிக்கணக்கான பக்தர்கள் கூடக்கூடிய ஒரு ஸ்தலம் அண்ட் ரொம்பவே வேர்ல்டுலே ரிச்சஸ்ட் கார்டன் கூட நம்ம சொல்லலாம். ஸோ என்ன டிசைட் பண்ணியிருக்காங்கன்னா, இனிமேட்டு எக்யூப்மெண்ட் திருமலாலே இருக்கும். ஸோ என்ன ஒரு இன்க்ரீடியன்ட் வந்தாலும் அது கம்ப்ளீட்டாக எக்யூப்மெண்ட் மூலமாக டெஸ்ட் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமேட்டு தான் அது பிரசாதமாக மாறுன்ற ஒரு விஷயத்தில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இவங்க இவங்க என்ன ஆக்சுவலாக முன்னாடி அனுப்பின லேப் டெஸ்ட்க்கு அனுப்பின அந்த பர்டிகுலர் டேங்கர்ஸ், ஃபோர் டேங்கர்ஸ் அனுப்புனாங்க. அது தமிழ்நாட்டில் இருந்த அந்த ஏஆர் டைரி ஃபுட்ஸ் திண்டுக்கல்ல இருக்குது. ஸோ அவங்களோட சாம்பிளை தான் அனுப்பியிருக்காங்க. இதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக இவங்க செக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் முன்னாடி பயன்படுத்தின லட்டுல என்ன ஆக்சுவலாக அனிமல் ஃபேட் இருந்ததா, கலப்படம் இருந்ததா இல்லையான்றதை இதுக்கப்புறம் தான் அவங்க சொல்ல போகிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இனிமேட்டு ஹை ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி ஆஃப் கீயை தான் நாங்கள் பயன்படுத்த போகிறோம். எல்லா பொருட்களுமே இனிமேட்டு ஹை ஸ்டாண்டர்டில் தான் இருக்குன்றதை ரொம்பவே கான்ஃபிடண்டாகவும் ஸ்ட்ராங்காகவும் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக திருப்பதி பாலாஜி அவர்களை தரிசனம் பண்ணிட்டு லட்டுவை நீங்கள் வாங்கிக்கலாம்ன்றதுல வந்து ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக டிடிடி சொல்லியிருக்காங்க.